Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
சமீப காலத்துல இந்த விமான விபத்து அப்படின்றது எங்க அதிகமாகுதோன்னு ஒரு பயம் வருது. சில நாட்களுக்கு முன்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, Kazakhstan ல வந்து ஒரு விமான விபத்துக்குள்ளாகுது. குறைஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தென்கொரியாவுல வந்து ஒரு விமான விபத்து. அதுல ஒரு 47 பேர்.
இதெல்லாம் ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட விஷயம் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் புதுசு கிடையாது. மேற்கு திசையில் இருக்கக்கூடிய நாடுகள், வடக்கு திசையில் நாடுகள், வடமேற்குள்ள நாடுகள், இதெல்லாம் பாதிப்படையும், இந்த பொருட்களோட விலை ஏறும், இந்த பொருட்களுடைய விலை குறையும், இந்த நாடு தலைவருக்கு ஆபத்து உண்டு, அங்கே கடல் கொந்தளிப்பு ஏற்படும் அப்படின்னு இயற்கை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே பஞ்சாங்கத்தில் துல்லியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இல்ல நான் கேட்கறது, இப்ப பஞ்சாங்கம் எழுதப்பட்ட காலகட்டத்தில எல்லாம் இந்த விமானம்ன்றதெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு.
இல்லை, யார் இல்லைன்னு சொன்னது? அந்த காலத்தில் ராக்கெட்டு நம்ம தான் முத முதல்ல கண்டுபிடிச்சி விட்டோம். ராக்கெட் சந்திரனுக்கு அமிச்சு தான் நம்ம தான் அமிச்சோம். அன்றைக்கே கண்ணகி வந்து கோவலுக்கு விமானத்தை தான் அமிச்சோம். நம்ம அமிச்சோமா இல்லையா?
ஆனா பெருவாரியா இந்த விஷயம்லாம் பேசும்போது பொதுமக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க எதுவா இருந்தாலும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிடுறீங்க. நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க இதெல்லாம் ஏன் சொல்றது இல்ல அப்படின்றது தான் அதிகப்படியானதா இருக்கு.
தவறான புரிதல் அது. நான் சொல்லணும் எதிர்பார்க்காத. உங்ககிட்ட எல்லா விஷயம் இருக்குது. பஞ்சாங்கத்தை நீங்கள் படிச்சுட்டு யாராக இருந்தாலும் கேள்வி கேளுங்க. உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு 100 விதமான ரைட்ஸ் உண்டு. ஆனால் படிக்காமல் கேள்வி கேட்காதீங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் பஞ்சாங்கத்தை போய் பாருங்கள், படிங்கன்னு சொல்கிறது மட்டுமே எங்கள் வேலையை வச்சுக்க முடியாது. அறிவியலும் aanmeegam ரெண்டு கருத்து பிரிக்க முடியாது. கேள்வி கேட்கறதுனால தான் அறிவியல் உருவாக்கப்பட்டது. கேள்வி கேட்காத காலத்தில் மக்கள் நல்லா இருந்தாங்க, கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. இன்றைக்கி நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் ஆயிடுச்சு. அப்போ உங்கள் கர்மாவை நீங்கள் மட்டுமே அனுபவி ஒரு காலத்துக்கு கட்டாயமாக நீங்கள் உருவாக்கினீங்க. சமுதாயம் யாரும் உருவாக்கல. உங்களுக்கு தேடுதல் இல்லை. நீங்கள் எங்கே வரீங்கன்னா, இந்த நான் சொல்லுவேன், நிறைய பேர் சொல்லுவேன், இந்த ஃபேஸ்புக் போராளியை மட்டும் இருக்காதீங்கப்பா, களத்துக்கு வரணும் போராளின்னா. ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போகிறது பெரிய விஷயம் கிடையாது, லைக் போகிறது பெரிய விஷயம் கிடையாது. களத்தை நிற்கணும். அவன் தெருவில் எத்தனை வீடு அவனுக்கே தெரியாது. ஆனால் ஊருக்கு உபதேசம் பண்ண இருப்பான். இந்த புரிதலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும். போய் ஆய்வு பண்ணுங்க, சிற்பங்கள் ஆய்வு பண்ணுங்க. கோயில் எதுக்கு உருவாகினா போங்க. கருவறைன்னு பேர், அதுக்கு பேர் கருவறை. நம்ம பிறந்து எப்படி வெளியே வருமோ அது பேர் தான் மூலவர் பேர் கருவறை. இன்னைக்கு உற்சவர் வெளியே வராரு. உற்சவர்ன்ற வார்த்தைக்கு இன்றைய இளைஞர்கள் பதில் சொல்லிட்டோம். நான் பேரை மாற்றி நீங்களே சொல்லுங்களேன், உற்சவர் எதுக்கு வராரு?
உலா வர்றதுக்கு, மக்களை சந்திக்கிறதுக்கு.
எதுக்கு வராரு? எந்த மக்களை சந்திக்கிறதுக்கு?
எனக்கு தெரியல.
இப்படிதான் பல பேர் இருக்கீங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ இந்த 2024 நிறைவுல இருக்கோம். 2025 துவக்கமாகவும் இதை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்தாச்சு.
ஆமாம்,
இந்த ஒரு சூழல்ல நம்ம பார்க்குறோம், சமீப காலத்துல இந்த விமான விபத்து அப்படின்றது எங்க அதிகமாகுதோன்னு ஒரு பயம் வருது. ஏன்னா சில நாட்களுக்கு முன்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, Kazakhstan ல வந்து ஒரு விமான விபத்துக்குள்ளாகுது. ஒரு 42 பேர் இறந்தாங்கன்னு உடனடியாக அந்த செய்தி வருது. இப்போ தென்கொரியாவில் அதே போல அதுதான்.
இப்போ நம்ம பேசுகிற சமயத்திலே நடந்துருக்கு.
ஓ, பேசும்போது நடக்குதுன்றீங்களா?
இப்போ நடந்துதான் இருக்கு.
இப்போ நம்ம இப்போ ஒரு குறைஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தென்கொரியாவில் வந்து ஒரு விமான விபத்து, அதில் ஒரு 47 பேர் பலியாகிறாங்கன்னு செய்தி.
என்ன நடக்குது? இப்போ வானத்த நோக்கி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது அதாவது இருக்கா அறிகுறிகள்?
இல்லையே, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட விஷயம்தான். இது புதுசு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இது புதுசு கிடையாது. பார்க்குற பார்வையாளர்களுக்கும் மற்றவங்களுக்கு தான் இந்த மாதிரி விபத்துகள் அதிகமாக நடக்குது. இந்த வருஷம் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமே ஏற்கனவே வந்து கணிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
ம்.
மக்கள் அதை தேடுறதில்லை, படிக்கிறதில்லை. பஞ்சாங்கத்தை படிங்க. இப்போ 2025 ஆரம்பிக்குதா, தமிழ் புத்தாண்டு வருதுன்னா தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் பஞ்சாங்கம் வெளியிடப்படும்.
ம்.
ஆற்காடு பஞ்சாங்கம் இருக்குது, நிறைய விஷயம் வாசன் பஞ்சாங்கம் இருக்குது, நிறைய பஞ்சாங்கம் இருக்குது.
ம்.
அது 4வது பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க, இந்த வருட கணிப்பு அப்படின்னு இருக்கும்.
ஓ!
நீங்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக படிங்க. மேற்கு திசையில் இருக்கக்கூடிய நாடுகள், கிழக்கு திசையில் உள்ள நாடுகள், வடக்கு திசையில் உள்ள நாடுகள், வடமேற்குள்ள நாடுகள், இந்த இதெல்லாம் பாதிப்படையும், இந்த பயிரெலாம் செழிப்படையும், இந்த பொருட்களோட விலை ஏறும், இந்த பொருட்களுடைய விலை குறையும், இந்த நாடு தலைவருக்கு ஆபத்து உண்டு, அங்கே கடல் கொந்தளிப்பு ஏற்படும் அப்படின்னு இயற்கை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே பஞ்சாங்கத்தில் துல்லியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ம். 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 இல்ல குறிப்பா இந்த விமான விபத்துகள் நிகழும்னு இருக்குமா?
அதில் எந்த எல்லா விஷயமும் சொல்ல வரேன், எல்லா கடல் கொந்தளிப்பு உட்பட.
இல்ல நான் கேட்கிறது இப்ப பஞ்சாங்கம் எழுதப்பட்ட காலகட்டத்தில எல்லாம் இந்த விமானம்ன்றதெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு.
இல்லை, யார் இல்லைன்னு சொன்னது? அந்த காலத்தில் ராக்கெட்டு நம்ம தான் முத முதல்ல கண்டுபிடிச்சி விட்டோம். ராக்கெட் சந்திரனுக்கு அமிச்சு தான் நம்ம தான் அமிச்சோம். அன்றைக்கே கண்ணகி வந்து கோவலுக்கு விமானத்தை விட்டு தான் அமிச்சோம்.
ம்.
நம்ம அமிச்சோமா இல்லையா?
நான் படிச்சிருக்கேன்.
படிச்சோமா இல்லையா?
எஸ்.
அதெல்லாம் எங்கே போச்சு? 2 பேரும் போர் புரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே என்ன பண்ணுவாங்க? அம்பு தானே விடுவாங்க.
ம்.
அதை நம்ம இன்னைக்கு ராக்கெட்டாக விட்டுன்னு இருக்கோம்ல.
ம்.
எல்லாமே ஏற்கனவே இருந்த விஷயம்தான். வடிவம் மாறிக்குது, பெயர் மாறிக்குது, இங்கே புதுசு எதுவுமே இல்லை. நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் புதுசாக இருக்கும்.
ம்.
படிச்சு வானியல் சாஸ்திரத்துக்கு முன்னோடியே நம்ம தான். ஏன் நம்ம இந்தியா தான் வானியல் சாஸ்திரத்துக்கு முன்னோடி. இது விமானன்றது நீங்கள் பார்க்குற பேர் வேற.
ம். அதோட வடிவம்.
ஆகாய மார்க்கத்தில் நடக்கும், வான்வழியில் நடக்கும், கடல் மார்க்கத்தில் நடக்கும், பூமி மார்க்கத்தில் நடக்கும், இந்த திசையில் நடக்கும்.
ஆ.
ஏன் வயர்லாண்டு இப்போ பார்த்தோம், தெளிவாக தான் போட்டுருந்துச்சு. ஐயா அந்த பக்கத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருந்தாங்களே.
ம்.
இங்கே நீங்கள் தன்மை வந்து நம்ம மக்கள் வந்து பார்க்குறோன்னா அக்குரிசி அப்படின்னு வேண்டாம்.
ம்.
நடக்கும், நடக்க போகிறது, வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்குது. நம்ம தான் உஷாராக இருக்கணும். இது வந்து கிரக சேர்க்கணும்னு ஒன்று இருக்கு ஐயா.
ம்.
கோச்சார கிரகம்னு ஒரு அமைப்பு இருக்குது. எந்தெந்த கிரகம் யாரோட சேர்ந்தா நடக்கும்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அதில் ஜோதிட புலமை வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும், எச்சரிப்பாங்க. ஐயா இந்த காலத்தில் இந்த மாதிரி பஞ்சாங்கம் முதல்ல படிப்பாங்க.
ம்.
இந்த வருடம் ஆரம்பிக்கிற போதுன்னா இந்த வருடத்துக்கான பலன் அப்படின்றது முதல்ல பஞ்சாங்கத்தை படி தெரிஞ்சுக்குவாங்க. ஆஹா, அப்போ மேற்கு திசையில் பிரச்சனை இருக்குது, அப்போது விளைச்சல் இந்த வந்து போகம் அதிகமாக இருக்கும், நாட்டு அரசியல் தலைவர்களுக்கு இந்த வருஷம் நன்மையாக இருக்குமா இல்லையா, எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கும்.
ம். ம்.
ஏன் போன வருஷம் திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வரும், ஆளுங்கட்சியை மீண்டும் ஆட்சி பிடிக்க சொல்லிட்டு பஞ்சாயத்தை குறிப்பிட்டு போச்சு. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆண்ட கட்சியே மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க.
ம். ம்.
எப்படி கணிச்சாங்க? எல்லாருமே சித்தர்கள் கொடுத்த விஷயங்கள் அது காலகாலமாக ஒட்டு மொத்தமாக ஒரு தேரியாக ஃபார்முலாவை கொடுத்துட்டாங்க. அந்த ஃபார்முலாவை தான் ஒவ்வொரு முறையும் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பஞ்சாங்கமாக வெளிவருது. அதுக்காக எல்லாருமே பஞ்சாங்கம் படிக்கணும்னு நான் சொல்ல வரல, அதோட விருப்பம்.
ம்.
ஆனால் இந்த நடக்கிற நிறைவில் துல்லியமாக குறிப்பிடப்பட்டிருக்காங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ளது.
ம்.
அந்தந்த நாட்டுக்கு பழக்க வழக்கத்து இது மாதிரி இருக்கும். இப்போ மாயன் கேலண்டரை பற்றி பேசுகிறோம்.
பேசுகிறோமா இல்லையா?
எஸ்.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இது போன்ற அமானுஷ்ய விஷயங்களுடைய சித்தருடைய விஷயங்கள் உண்டு.
ம்.
நம்ம 18 சித்தர்லேயே பல பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர் தான்.
ம்.
நம்ம எல்லாருமே நம்ம ஊருக்காரனே சொல்ல முடியாது.
ம்.
பல பல பேர் வெளிநாட்டை சேர்ந்த சித்தர்கள் தான் உள்ளே இருக்காங்க. பேரை மாற்றி இங்கே வாழ்ந்தாங்க. இதே மாதிரி தான் நம்ம அங்கே இருப்போம், அவங்க இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு உலகம் அப்படின்றதான் விஷயமே தவிர்த்து இது ஒரு நாடு அப்படின்ற பார்வை அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அப்போது இந்த விட ஏற்கனவே இந்த விமான விபத்துக்கள், கடல் கொந்தளிப்புகள், இது மாதிரி இயற்கை பேரழிவுகள் நடக்குமான்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்போ அடுத்த வருஷம் அடுத்த தமிழ் புத்தாண்டு எடுத்து பார்த்தா தெரியும் அடுத்த வருஷம் நிகழ்வுகள் என்னென்ன நடக்க போகுது. நம்ம ஆங்கில புத்தாண்டே சொல்ல வரல, நம்ம ஆங்கில புத்தாண்டே சொல்ல வரல.
ம்.
தமிழோட பிறப்புலேருந்து ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதில் துல்லியமாக குறிப்பிடப்பட்டிருக்கும். மார்கழி மாதம் தங்கம் விலை ஏறுமா இறங்குமா, வெள்ளி விலை ஏறுமா இறங்குமா, விவசாயம் செழிக்குமா செழிக்காதா, எந்தெந்த பகுதியில் விவசாயம் செழிக்கும் இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு பேர் தான் உலகியல் ஜோதிடம் ஒரு உண்டு. மருத்துவ ஜோதிடம் மாதிரி உலகியல் ஜோதிடம் உண்டு. அதில் ரொம்ப தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது போன்ற பரந்த மனசு இல்லை, பொத்தாம் பொதுவாக இருந்தது.
ம்.
இப்போ காலங்கள் மாற பெற டிபார்ட்மெண்ட் தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு எக்ஸ்பர்ட், இப்போ டாக்டரில் சொல்லுவோம்ல, இதில் எக்ஸ்பர்ட் அதில் எக்ஸ்பர்ட் மாதிரி சொல்லிட்டு இப்போ இந்த விஷயத்துலையும் வந்துட்டாங்க.
ம். ம். எஸ்.
அப்போ அந்த குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே படிக்கிறவங்களுக்கு துல்லியமாக கணிக்க முடியுமானா நிச்சயமாக கணிக்க முடியும். அதுக்கு ஆதாரம் பஞ்சாங்கத்தில் உள்ளது. திரும்பவும் அடுத்த தமிழ் புத்தாண்டு வரும்போது தயவு செஞ்சு பஞ்சாங்கத்தை வாங்கி பாருங்கள். உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். நீங்களே சொல்லிடலாம், ஐயா ஐயா மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி நடக்க போகுது சொல்லிக்கிறான்ட்டு நடந்தா பாருங்கள்.
ம்.
அந்த திசை இங்கே நாடு குறிப்பிட மாட்டாங்க, நல்லா புரியணும்.
ம்.
நமக்கு மட்டும்தான் நம்ம நாடு 10ஆ பிரிச்சிருப்போம், 5ஆ பிரிச்சிருப்போம், இல்லை ஒன்றா நினச்சிட்டு அது நம்ம சௌகரியத்தை நம்ம உண்டாகின விஷயம்.
ம். ம்.
அந்த காலத்தில் திசைகள் தான், மேற்கு திசை, கிழக்கு திசை, வடமேற்கு, தென்மேற்குன்னு சொல்லிட்டு திசையை பிரித்து வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த திசையில் எந்த நாடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கணிச்சிட்டிங்கன்னா அப்போ அந்த பகுதியில் இது போகிற நிகழ்வு நடக்குமான்னா நிச்சயமாக நடந்திருக்கும், நடக்கும், நாளைக்கு நடக்கும்.
ம். இப்போ நீங்க சொன்ன மாரி இது நமக்கான நம்பிக்கை மட்டும் கிடையாது. உலகளவில வந்து மாயன் கேலண்டர்ஸா இருக்கலாம், நாஸ்ட்ரடாமஸா இருக்கலாம்.
ஆமாம்
ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த குறிப்புகள் எல்லாம் குறிப்பிட்டு இந்த மாரி நடக்கும், இந்த மாரி நடந்திருக்கு அப்படின்னு ஒப்பீடெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்,
ஆனா பெருவாரியா இந்த விஷயம்லாம் பேசும்போது பொதுமக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க எதுவா இருந்தாலும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிடுறீங்க. நடக்கறதுக்கு முன்னாடியே நீங்க இதெல்லாம் ஏன் சொல்றது இல்ல அப்படின்றது தான் அதிகப்படியானதா இருக்கு.
தவறான புரிதல் அது.
அ.
இப்போது நம்ம ராக்கெட்டு இஸ்ரோவில் அனுப்புகிறோம்.
ஆ.
எந்த சயின்டிஸ்டாக இருந்தாலும் முதல்ல எங்கே போகிறாங்க,
திருப்பதிக்கு போறோம்.
ஏன் போகிறாங்க?
அது அவங்க நம்பிக்கை.
அது சந்திரனுக்கான ஸ்தலம்.
ஓ!
அந்த இறைவன் வந்து சந்திரனுக்கான விஷயம். இதில் ஜாதி மதம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
மதம் இல்லை கிடையாது. அது எந்த அறிவியல் விஞ்ஞானியாக இருந்தாலும் அந்த வானியல் சாஸ்திரத்துக்கான உச்சமான இடம் அந்த இடம்.
ஆனா விஞ்ஞானிகள் சொல்லும்போது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கைக்காக போறாங்க. இது நாங்க ஆ.
நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், நம்ம இப்போ இது வந்து நான் மதமாகவே சொல்லலை.
பஞ்சாங்கம்ன்றது ஒரு மதத்துக்கு மட்டுமே சொந்தமானது இல்லை. நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
ம். ம்.
அது எல்லா விஷயத்துக்கும் உள்ளடக்கிய விஷயம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு தெய்வமும் ஒரு கிரகத்துக்கு உட்பட்டது. நீங்கள் அங்கே சந்திரனுக்கு போகும்போது சந்திரனுக்கான ஸ்தலம் திருப்பதி தான். அந்த 7 மணி நேரத்தை வேண்டும் போது தான் நீங்கள் அந்த சந்திரன்கிட்ட போது முழுமையாக போய் அடையணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க. இதுதான் விஷயம்.
இல்ல திருப்பதிக்கு மட்டும் தான் போறாங்களா?
திருப்பதி மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்காக போவாங்க.
இல்ல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆ.
ஏன் அப்படின்னா வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம அதிகமாக பயணிக்கக்கூடிய இடம், அதிகமாக போகக்கூடிய இடம் சந்திரன் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அடுத்தடுத்த கிரகங்களை போகும்போது அதுக்கான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் நவ கிரகம் கோயில் எல்லா கோயிலும் இருக்கா இல்லையா?
இருக்கு.
பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம்.
அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பிடிச்சிருப்பாங்க, சுற்றி வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா. ம்.
இது யார் உருவாக்குனா?
சரி.
யார் உருவாக்கியிருப்பா? நீங்கள் பிறந்த பிள்ளை, உங்கள் அப்பா பார்த்துருப்பாரு, உங்கள் தாத்தா பார்த்துருப்பாரு.
ஆ. இல்ல நம்ம முன்னோர்கள் தான்.
பஞ்சாயத்தில் இருக்குது செவ்வாய் கிரகம்னா இதுதான் கலரு, சந்திரன்னா இதுதான் கலரு, கேதுன்னா இந்த கலரு, சூரியன்னா இந்த கலரு.
ம். ம்.
அந்த ட்ரெஸ்ஸு தான் இங்கே நீங்கள் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. யார் சுற்றி வச்சுருப்பாங்க?
ம்.
நவகிரகம் சுற்றி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? யாராவது சொல்ல சொல்லுங்க. ஏன் கடைசியாக கடவுள் தொகுல்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடிச்சாங்களா? கடைசியில் பேர் கடவுள் தொகுல்னே வச்சாங்களா? ஒரு அணுவை பிரிச்சா எத்தனை அணுவாக மாறுதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அறிவியல் ஆராய்ச்சி உலகம் ஃபுல்லாக சேர்ந்து ஒரு ஆய்வு பண்ணாங்கல்ல. முடிவு என்னாச்சு? கடைசியில் பேர் என்ன வச்சாங்க? அது பேர் கடவுள் தொகுல்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க கதையை. ஆய்வு நிறுத்திட்டாங்க, முடியல. ஒரு அணுவை பிளந்தா அது ஒரு 100 அணுவாக மாறுது. அந்த 100ல் ஒன்று எடுத்து பிளந்தா அது ஒரு 100ஆ மாறுது. எப்படி இது? அதான் சொன்னான் நம்பாள், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குதுடா, அங்கே இருக்குதா இங்கே இருக்குது, இதுக்கு மாறுபடலாம் இல்லை. இது வந்து எல்லாமே அணுக்களால் ஆகப்பட்ட உடம்பு தான். ஆன்மா மட்டும் தான் நிரந்தரம், உடம்பு நிரந்தரம் கிடையாது. ஆன்மா என்றைக்குமே அழியாதது அப்படின்னு கான்செப்டை நம்ம கொண்டு வந்தோம். அதை வேறு வேறு மார்க்கத்தில் அதை ஆவி, பரிசுத்த ஆவி அப்படின்னு பேசக்கூடிய விஷயங்கள் உண்டு, எல்லாத்துலேயுமே உண்டு, எதில் இல்லாமல் இருக்குது.
இல்ல இப்ப நீங்க இது சொல்றது புரியுது. ஆனா வந்து இவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்க சொல்றது பிரபஞ்சத்தோடைய ஆ.
முதல்ல படிக்கணும் இல்லையா மக்கள்? ஏதாவது ஒரு மார்க்கம் தெளிவாக இருக்கணும், ஏதாவது ஒன்றுத்தில் தெளிவாக இருக்கணும். இந்த திரும்ப ஆற்றுல ஒரு கால் சேத்துல காலை வைக்கக்கூடாது.
ம்.
படிங்க முதல்ல, புரிதலை எடுத்துன்னு பண்ணுங்க. நிறைய புத்தகங்கள் இருக்குது. நீங்கள் வாழ்வியலில் அற்புதமான புத்தகங்கள் எழுதி வச்சிருக்காங்க. ஓஷோ எழுதி வச்சிருக்காரு. யார் எழுதி வைக்கல? வானியல் சாஸ்திரத்துக்கான முன்னோடியும் நம்ம தான். நீங்கள் முதல்ல உங்கள் மார்க்கத்தை முதல்ல படிங்க.
இல்ல இப்போ நம்ம வானியல் சாஸ்திரம் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ வந்து இந்த குறிப்பிட்ட நாள்லயோ, இல்ல குறிப்பிட்ட காலகட்டத்திலயோ வந்து தென்கொரியால வந்து இந்த மாரி விமான விபத்து நடக்கும்.
திரும்பவும் சொல்கிறேன், தென்கொரியான்றது நீங்கள் இப்போ நீங்கள் உருவான பிரதேசம், வடகொரியா பிரிஞ்சு போச்சு.
Kazakhstan ல நடக்கும். ஆ.
அதுக்கு முன்னாடி அப்படியே இருந்தது.
இல்ல திசைகள்
திசையை மேற்கொண்டு விட்டுட்டீங்க. திசையை வச்சியேங்க, திசைகள் மூலியமா நாடுகளை கண்டறிய முடியுமானா முடியும். இன்னைக்கு ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. நீங்கள் வந்து சாதாரணமாக வீட்டில் வச்சே நான் வாஸ்து பார்க்கறதுக்கு ஒரு மிஷின் வச்சா கண்டுபிடிக்கலாம்.
இல்ல அப்படி முடியும்னா நம்ம சொல்ல முடியும் இல்லையா? குறிப்பிட்ட காலகட்டத்தில இந்த மாரி நடக்கும்.
ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இருக்காங்க, யாரும் சொல்லாமல் இல்லையா?
ஆ.
யார் அது அப்போ வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. நீ இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கருத்தை இப்போ நானே சொல்கிறேன்னு வச்சுங்களேன், ஒரு கருத்தை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை 10ஓட பொருள் தள்ளி விட்டுருவாங்க.
ம். ம்.
மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டான், நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டான். நடந்து முடிஞ்ச முன்னாடி ஏன் சொல்லணும்னு சொல்லுவான். ஐயோ நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்லணும்னு எதிர்பார்க்காத, உங்ககிட்ட எல்லா விஷயம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன்ல, வெளிப்படையாக சொல்கிறேன், அடுத்த வருஷம் பஞ்சாங்கம் வெளியிட போகிறாங்க, அடுத்த தமிழ் மாதத்து ஒரு பஞ்சாங்கம் வாங்கி படிங்க. முதல்ல பஞ்சாங்கத்தை நீங்கள் படிச்சுட்டு யாராக இருந்தாலும் கேள்வி கேளுங்க.
ம்.
உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு 100 விதமான ரைட்ஸ் உண்டு. ஆனால் படிக்காமல் கேள்வி கேட்காதீங்க.
ம்.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் பஞ்சாங்கத்தை போய் பாருங்கள் படிங்க சொல்கிறது மட்டுமே எங்கள் வேலையை வச்சுக்க முடியாது.
ம்.
உங்கள்கிட்ட ஒரு 50 ரூபாங்க செலவு பண்ண முடியாதா?
50 ரூபா நான் சேலஞ்ச் பண்ணுறேன். அந்த 50 ரூபா பஞ்சாங்கத்தில் உலக நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயம் உண்டு.
ம்.
ஒவ்வொரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி மார்கழி மாதம்னா இந்த மாதத்தில் இந்தந்த திசையில் இது போன்ற நிகழ்வு நடக்கும். நீங்கள் வெளிப்படையாக சொல்ல போனால் இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம். ஆ.
பஞ்சாங்கத்தை பார்த்து ஷேர் மார்க்கெட் பண்ணுற குரூப் தனியாக உண்டு.
ம்.
அந்த வருஷம் எந்தெந்த பொருள் விலை ஏறும் இறங்கும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கும். அது 100% நடக்கும்.
ஓ!
நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். நான் வெளிப்படையாக தானே பேசுகிறேன், இது பப்ளிஷ் தானே ஆக போகுது.
எஸ். ஆமா.
நீங்கள் 50 ரூபா பஞ்சாங்கத்தை வாங்கி படிங்க முதல்ல.
ம்.
படிச்சுட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க, ஏன் நடக்கல ஏன் நடக்கலன்னு நிச்சயமாக சொல்கிறோம். அடுத்த ஒரு பேரழிவு இருக்குதான்னா இந்த ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தாங்க பஞ்சாங்கத்தில், இது போன இயற்கை உபாதை நடக்குமானா நடக்கும், சின்ன சின்ன விபத்து நடக்குமானா நடக்கும், கடல் கொந்தளிப்பு இருக்குமானா நடக்கும், திருச்செந்தூர் கடல் உள்வாங்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாங்க.
ம். ம்.
கடல் கொந்தளிப்பு கடல் உள்வாங்கும், குறிப்புகள் இருக்குது.
ம்.
எதுவுமே இங்கே இல்லைன்னு இல்லை. நம்ம மக்கள் தான் அவசர உலகம். இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி போயிட்டான், உணவையே அவன் ஃபாஸ்ட் ஃபுட்டாக போயிட்டான். அப்போ இதில் எப்படி எதிர்பார்ப்பான்?
ம்.
உணவுன்றது ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் உணவு தான் இங்கே மருந்து. நீங்கள் உயிர் வாழ்றதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தில் 6-7 விஷயத்தில் முக்கியமானது உணவு.
ம்.
நம்ம அதை இப்போ எப்படி சாப்பிட்டுருக்கோம்? இன்னைக்கு குழந்தை பிறப்புக்கு எவ்வளோ பேர் இப்போ நிற்கிறீங்க? அந்த காலத்தில் 10 குழந்தை பெற்றிருந்தான் ஒருத்தர் சராசரியாக.
ம்.
நீ ஒரு குழந்தை பெற்றுக்க முடியாமல் போய் நிற்கிறீங்களா? ஐவி சென்டர் நிற்கிறீங்களா? இதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஐயோ நீ இப்போ கலாச்சாரத்தை மாற்றாதியா, நீ வாழ்வியில் ஜாலியாக இரு, என்ஜாய் பண்ணு, நல்ல கார் வாங்கிக்கோ, நல்ல வீடு வாங்கிக்கோ, எல்லாத்தையும் மாற்றிக்கோ.
ம்.
ஆனால் உன் கலாச்சாரத்தையும் மறந்துடாத, உன் பண்பாட்டை மறந்துடாத. திருநீர் வைக்க கருத்துக்கோ, நீர் இல்லாத வெட்டி பாழுன்னு சொன்னால் இது நீ ஆன்மீகமாக நினைக்காத, தயவு செஞ்சு இது ஆன்மீகமே இல்லை, இது ஒரு சாம்பல். உங்களுடைய நீர்க்கோர்வையை தடுக்குமானா தடுக்கும்.
ம்.
அறிவிலா பாரு, தலைக்கு எண்ணெய் வச்சுக்கோ, கடுக்கன் போடு, வெத்தலைப்பாக்கு போடு, இதெல்லாமே உன்னுடைய உடம்பை சரிப்படுத்துக்கான சித்தர்கள் மறைமுகமாக சொல்லி வச்ச விஷயம்.
ம்.
நானே குதிர்க்கமாக கேள்வி கேட்பேன், ஏம்மா மலை மேல் போனால் தான் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரா, ஏன் கீழே இந்த கூட்டம் வரமாட்டாரான்னு கேட்பேன்.
ம்.
கேட்ட காலம் உண்டு. ஆனால் மலை மேல் ஏன் போக வச்சுன்னு அப்புறமா தெரியும். மூலிகை காற்று இருக்குது, சுவாசம் இருக்குது, உங்களுடைய பிரீத் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் போகிற பாதை ஃபுல்லாக மூலிகை காற்று இருக்குது, மூலிகை பழங்கள் இருக்குது. அதை சாப்பிடும்போது எண்ணங்கள் தூய்மையாகும். அப்போ மெல்ல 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 என்ன பண்ணும், அவ்வளோ அடி நடந்து போகும்போது மனசு லேசாகும், ஒருநிலைப்படும். அந்த ஒருநிலைப்படும் போது இறைவனை நீங்கள் உணரலாம். அப்படின்றதுக்காக தான் நீங்கள் மேலே வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு குன்று இருக்கும் இதை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி முருகப்பெருமானை மேலே ஏன் வச்சேன்னா அப்படி தான் வச்சான்.
ம். ம். ம்.
இதுக்கு எல்லாமே அறிவியலோடு சேர்ந்து தான் இருக்குது. அறிவியலும் ஆன்மீகம் ரெண்டு கருங்கள் பிரிக்க முடியாது. இப்போ கேள்வி கேட்கறதா தான் அறிவியல் உருவாக்கப்பட்டது. கேள்வி கேட்காத காலத்தில் மக்கள் நல்லா இருந்தாங்க, கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த அளவுக்கு கிரக பாதிப்புலாம் இப்போ இல்லை. நான் திரும்ப சொல்கிறேன், கூட்டு குடும்பத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து கிரக பாதிப்புலாம் அதிகமாக இருக்காது.
ம்.
இப்போது எனக்கு வந்து கோச்சார கிரகத்தில் உனக்கு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா தான் எனக்கு வேலை செய்யும். அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டமே தெரியாமல் வாழ்க்கையில் நடத்திட்டு போயிடுவான். இன்றைக்கி நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் ஆயிடுச்சு. அப்போ உங்கள் கர்மாவை நீங்கள் மட்டுமே அனுபவி ஒரு காலத்தின் கட்டாயமாக நீங்கள் உருவாக்கினீங்க. சமுதாயம் யாரும் உருவாக்கலை, நீங்களாக உங்கள் வாழ்க்கையை சுருக்கிட்டீங்க.
ம்.
உங்களுடைய தேவைகள் அதிகமாக போச்சு. தேவைகள் அதிகமாகும் போது உங்கள் தேடுதல் அதிகமாக போச்சு. தேடுதல் இன்சிடெண்ட்டாக எல்லாத்தையும் மாதிரி ஆன்மீகமும் உங்களுக்கு இன்சிடெண்ட்டாக வேணும்னு நினைக்கிறீங்க. பிரச்சனையே அதுதான். நீங்கள் எல்லாத்தையும் இன்சிடெண்ட்டாக நினைக்கிற நீங்கள் ஆன்மீகமும் இன்சிடெண்ட்டாக நினைச்சா 500% நடக்காது.
ம். ம்.
இது புரிதலும் உணர்வுக்கான விஷயமே தவிர்த்து, உங்களை நீங்கள் புரிஞ்சினா மட்டும்தான் கிடைக்குமே தவிர்த்து இது விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் அல்ல. அதனால் உலகியல் சார்ந்த விஷயங்கள் உட்பட எல்லா விஷயங்களுமே, தனி மனித சார்ந்த விஷயம் உட்பட, உலகியல் சார்ந்த விஷயம் உட்பட அனைத்துமே இங்கே ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை நீங்கள் பார்த்து, ஏன்னா நம்ம சயின்டிஸ்ட் எல்லாம் சும்மா சொல்ல, அவங்களாம் படிக்கிறாங்க, யாரும் படிக்கலன்னு சொல்லாதீங்க.
எஸ். ம்.
அவங்களுக்கு முக்கியமான ஆதார குறிப்பு இதுதான். எது? நமது முன்னோர்களை எழுதி வச்ச ஓலை சுவடிகள் தான் அவங்களுக்கு ஆதார குறிப்பு. அதுல தான் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. கீழடி பார்த்தீங்கன்னா, கீழடி எவ்வளோ பெரிய ஆதாரம் நம்மளுக்கு.
ம்.
நம்ம தமிழ் தொன்மையானது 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 வாயில தான் சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆதாரம் கிடைச்சா இல்லையா?
ம்.
இந்த ஆதாரத்தை நம்ம நிரூபிக்கல. அமெரிக்கா வந்து அவனுடைய கார்பனில் வச்சு நிரூபிக்கிறான். ஆமாம் ஆமாம், உண்மையில அவன் தான் தொன்மையா, நம்ம சொல்லலை.
ம்.
நம்ம சொல்லி தானே சொல்லலாம். உன் நாடுப்பா, நீ பெருமையாக பேசலாம்னு சொல்லுவான்.
ம்.
அவன் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறான். ஆமாய்யா, உங்களால் தான் எனக்கு தொன்மையான ஆளுங்க, உங்களால் தான் பழங்கால ஆளுங்க வந்தாங்க. ஆதி காலத்து மனிதன் சென்னையில் வாழ்ந்ததுக்கு ஆதாரம் இருக்குது. ஆதி மனிதன் வாழ்ந்துருக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
ம்.
இதெல்லாம் எங்கே குறிப்பிடப்பட்டுச்சு? ஓலைச்சுவடி மூலியமா சித்தர்கள் எழுதி வச்சான். ஒவ்வொரு குறிப்பில் எழுதி வச்சான். இந்த இடத்துல நடக்கும்பா, இந்த இடத்துல நடக்கும், இந்த இடத்துல இது இருக்குது போன்னு சொல்லிட்டு சொன்னான். சஞ்சீவி மலை அந்த ஆஞ்சநேயர் வந்து தூக்கிட்டு வந்தாம சொல்லுவோம். இன்னைக்கு விமானம் பறக்குதா இல்லையா? எப்படி சாத்தியம்? எது இல்லைன்னு சொல்கிறீங்க? பீரங்கி நீங்கள் சொல்கிறோம். அந்த காலத்துலேயே பீரங்கி இன்னி வரைக்கும் செஞ்சி கோட்டையில் போய் பாருங்க, எவ்வளோ பீரங்கி இருக்கு பாருங்க. அந்த பீரங்கியை ஒரு 500 10,000 பேர் சேர்ந்தாலும் உங்களால் தூக்கி போய் மலையில் வைக்க முடியாது. எப்படி சராசரியாக தூக்கி போய் 4 பேர் இங்கே மேலே இருக்குது, எப்படி சாத்தியம்? வேலூர் கோட்டை மிகப்பெரிய இது அதிசயத்தை அதிசயம். அகழி இருக்க ஒரே கோட்டை வேலூர் கோட்டை தான்.
ம்.
உலகத்தில் எந்த கோட்டையுமே அகழி கிடையாது. அந்த அகழியுடைய ஆழம் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. எப்படி சாத்தியம் இதெல்லாம்? ஒரு சில கேள்விகளுக்கு விடை கிடைக்காது. எங்கே தெரியுமா கிடைக்கும்? உண்மையான ஆன்மீக சிந்தனையோடு எந்த மார்க்கத்தை ஒன்றா பின்பற்றுங்க. தேடுதல் தெளிவாக இருந்தால் விடைகள் கரெக்டாக கிடைக்கும். இங்கே வந்து கேள்வி சரியில்லை, விடைகள் உங்களுக்கு கிடைக்கல, இவ்வளோதான் விஷயம்
இப்போ நீங்க ஏற்கனவே பேசும்போது கூட இனி வரக்கூடிய காலத்துல 2025ல இயற்கை சார்ந்த பேராபத்துக்கள்லாம் உண்டு அப்படின்னு பேசுறோம்.
இருக்குது.
இந்த விமான விபத்து அப்படின்னு பேசும்போது இது வந்து இயற்கை பேராபத்தா தெரியல. இது செயற்கையா நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. அப்போ அது சார்ந்த விமான விபத்துக்களும் அதிகமா நடக்கும் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாமா?
இது என்ன விஷயம்னா, இறைவன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவான்.
இல்ல
மரணத்துக்கு ஒரு காரணம் தேவை.
இல்ல ஒரு கொத்தா ஒரு 40 பேர் இறக்குறாங்கன்னா அது
அதுதான் இப்போ கும்பகோணத்தில் பசங்க செத்தாங்க ஒட்டுமொத்தமாக. ஏற்கனவே வந்து ஒரு மண்டபத்தில் சிதம்பரமாக எந்த ஒரு கோயிலில், தஞ்சாவூர் கோயிலில் ஒரு பெரிய ஒரு அந்த மண்டபமே இது வச்சு நிறைய பேர் செத்தாங்க. என்ன காரணம்? இதெல்லாம் ஏற்கனவே விதிக்கப்பட்ட விஷயம். அந்த ஆன்மா அப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிர்ணயிச்சு வச்சிருப்பான். நீங்கள் அதை திரும்ப திரும்ப சொல்கிறோம், உன் கர்மா அளவு உங்களுக்கு தெரிஞ்சியா? உடனே நம்ம மக்கள் கர்மா அப்படின்வான், நீ பேசுவான், இதெல்லாம் பண்ணுவான். பண்ணி யாருக்கும் லாபம் கிடையாது. நீ பேசினே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும்.
இல்ல எல்லாருமே ஸ்டேட்டஸ்ல அதிகமா கர்மா is boomerang அப்படிலாம் வச்சு வைக்கிறாங்க. ஸ்டேட்டஸா வச்சுக்கிறாங்க.
நல்ல விஷயம். நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் பதிவு போட்டுனே தான் கடைசி வரைக்கும் உட்காரணும்.
<chuckles>
உங்களுக்கு தேடுதல் இல்லை. நீங்கள் எங்கே வரீங்கன்னா, இந்த நான் சொல்லுவேன், நிறைய பேர் சொல்லுவேன், இந்த ஃபேஸ்புக் போராளியை மட்டும் இருக்காதீங்கப்பா, களத்துக்கு வரணும் போராளின்னா.
<laughs>
ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுறது பெரிய விஷயம் கிடையாது, லைக் போடுறது பெரிய விஷயம் இல்லை. களத்தை நிற்கணும். அவன் தெருவில் எத்தனை வீடு அவனுக்கே தெரியாது, அவன் தெருவில் காவாட்சி பேரும் தெரியாது.
ம். ம்.
ஆனால் உலகத்தில் இருக்கிற ருமானிய நாட்டில் பற்றி உட்காந்து பேசி நிற்பான். ஐயோ அந்த நாட்டில் கொடுமை நடந்துச்சுன்னு. டேய், உன் பக்கத்தில் ஒரு கொடுமை நடந்துச்சு, அதை போய் பரன்னு செய்ய மாட்டான்.
இதை நம்ம அந்த கருத்தை சொல்லிட்டான். அம்பா உன் முதுகில் எவ்வளோ அழுக்கு முதல்ல பாருப்பா, அடுத்தவனை பார்க்கலாம் சொல்லிட்டு நம்மளால ஏற்கனவே சொல்லி வச்சுட்டான். சொன்னானா இல்லையா?
ம். உண்மதான்.
இதே தான் நம்மளும் சொல்கிறோம். உன்னை சுற்றி நடக்குது பாரு, உன்னை சுற்றி 4 பேர் ஹெல்ப் பண்ணு. நீ ஏதோ நாட்டில் இருந்தால் துயரப்படு, துக்கப்படு, தப்பு இல்லை.
ம்.
உன்னை நம்பி ஒரு ஜீவன் இருக்கும், உன்னை நம்பி 4 பேர் இருப்பான், அவனுக்கான கஷ்டத்தை பகிர்ந்துக்கோ.
ம்.
இதை தான் நம்ம ஆன்மீக ரீதியாக சொல்ல வரோம். ஐயா நீ எங்கேயுமே இங்கே செய்யறதுக்கு உனக்கு அச்சமா இருக்கா?
ம்.
உனக்கு பிடிச்ச ஒரு கோயிலில் போயிட்டு அங்கே ஏழை மக்கள் இருப்பாங்க, உதவி செய். உதவி மூலியமாக பேரறிஞர் அண்ணா சொன்னார், நம்ம வாழும் காலத்தில் இருந்த மனுஷன் ஏழையின் சிரிப்பில்.
இறைவனை காணலாம்.
அப்புறம் இதுக்கு மேலே ஒரு அர்த்தம் வேணுமா உங்களுக்கு?
ம்.
இதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்க முடியுமா? நாங்கள் இன்னி பெரியாரை ஏற்றுக்குவோம், கண்டிப்பாக ஏற்றுக்குவோம். பெரியார் எங்களுக்கு எதிரானவனு கிடையாது. முதல்ல விஷயம் அதுதான். பெரியார் சொன்னது ஒரு வகையில் உண்மை. ஒரு சில விஷயங்களை இறைவன் பெயரால் செய்யும் போது தான் எதிர்த்தார்.
ம்.
இறைவன் எனக்கு எந்த காலத்துலுமே நேரடியாக எதிர்க்கல. இறைவன் பெயரால் நீங்கள் வந்து என்னை தீண்டத்தகாதன பார்க்குற, என்னை பிரித்து பார்க்குறேன்னா அப்போ அவன் எப்படியா கடவுளாக இருக்க முடியும்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே.
ம்.
நானே கேட்பேன் அந்த கேள்வியை.
ம்.
யோ நீ டேரெக்டாக என்கிட்ட மேட்டர் சொல்லு, அந்த ஆளை வச்சு நீ என்னை பிரிக்காதான் நான் சொல்லுவேன். அந்த ஆள் யார் சொல்கிறதுக்கு?
ம்.
நீ சொல்ல ஏற்றுக்கிறேன்.
ம்.
அப்போது ஒரு காரணியாக நீ கடவுளை பயன்படுத்தும் போது தான் அந்த காரணியை அவர் எதிர்த்தாரே தவிர்த்து இந்த விஷயத்துக்குள்ளே அவர் வரவே இல்லை.
ம்.
உடனே நம்ம மக்கள் அவர் வந்து கடவுள் எதிர்ப்பாளர், கடவுள் மறுப்பாளர் அப்படின்னு வேற மாதிரி பிரபகண்டம் பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த மாதிரி நினைக்கல. ஏன்னா அவர் உண்மையிலே உண்மையான கருத்தை சொன்னார்.
ம்.
ஏன் வள்ளல் பெருமான் சொன்னார்?
ம்.
கடைசி வரைக்கும் ஒளி தான் தெய்வம்னு சொன்னார். உனக்குள்ள ஒளி இருக்குதுயா, அந்த ஒளியை பாரு. ஜீவகாரணத்தை பண்ணார். ஒரு உயிர் எதுவும் அந்த உயிரை கொல்லாத, 4 பேர் உதவி செய்யி, நான் போன பின்னாடியும் மக்களுடைய பசியாருன்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் அணையா வழக்கு அங்கே இருக்கா இல்லையா?
ம்.
இதுக்கெல்லாம் இந்த இந்த ஃபேஸ்புக் போராளிகள் பதில் சொல்ல முடியுமா? ஏன் அதுக்குன்னு சொல்லி இது வரைக்கும் ஆய்வு பண்ணி பார்த்துருப்பாங்களா?
ம்.
வள்ளல் பெருமான் எதுக்கு அங்கே வந்து அந்த விளக்க வச்சான்னு சொல்லுமா? இன்னி வரைக்கும் எரிஞ்சு எனக்கு ஏன் எரிஞ்சு ஆய்வு பண்ண சொல்லுங்க பார்க்கலாம் அந்த இடத்துல. அப்போ அது புரிதல் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் தான் வந்து ஏதோ ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் கட்டிச்சு, ஒரு ஐஃபோன் கையில் கட்டிச்சு, 4 ஸ்டேட்டஸை போடலாம், ஓகே ஓகே திட்டணும், சூப்பராக திட்டணும், அந்த வன்மத்தை கொட்டணும். இங்கே பிரச்சனை என்ன, என் மென்டல் ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாக எதில் காமிப்பான் தெரியுமா?
ம்.
இதில் காமிச்சிருவான், அத்து போயிடுவான். அவன் வீட்டில் கரண்ட் கட்டாக இருக்கும், அவன் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, கரண்ட் கட்சி இபி ஃபோன் பண்ணுன்னு.
<laughs>
இபி நம்பர் கையில் இருக்காது, ஆஃபீஸ் நம்பர் இருக்காது. இது யதார்த்தம் பஸ், நான் சொல்கிறது பொய் கிடையாது, யதார்த்தம்.
இல்ல உண்மதான். வன்மத்த கொட்டுறது இல்ல. வன்மத்த கக்கறது அது.
கக்கிடுறான்.
எஸ்.
பட் அவன் வீட்டு பிரச்சனை பார்க்க மாட்டான்.
ம்.
அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, ரேஷன் கடைக்கு போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் சொன்னோம். ஆனால் ஊருக்கு உபதேசம் பண்ணிருப்பான் என்னன்னு சொல்லிட்டு, ஐயோ ருவாண்டா நாட்டில் அப்படி நடந்துச்சுப்பா, தென்கொரியாவில் நடந்துச்சு, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, எப்படி அதை வந்து ஜனநாயக புரட்சி எங்கே வளராமல் போச்சுன்னு சொல்லிட்டு 1000 கருத்து புரட்சி பண்ணிருப்பான். டேய் முதல்ல உன் வீட்டை பாருடா, உன்னை சுற்றி பாரு, உன் மக்களை பாரு.
ம்.
இப்படி சமுதாயன்றது உங்களுக்கு தான் மாற்றம் வரணும். நம்ம அரசியல்வாதியை தான் விமர்சனம் பண்ணுவோம். என்னென்னு விமர்சனம் பண்ணுவோம்?
ம்.
ரூம்குள்ள வந்து அரசியல் பண்ணால் வேலைக்கு ஆகாதுப்பா, களத்துக்கு வரணும்.
ம்.
நீ எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரனா இரு, களத்துக்கு வந்தால் தான் உன்னை நான் ரெகனைஸ் பண்ண முடியும். நீங்கள் குறிப்பிட்ட கட்சிகள் மட்டும் ஏன் ஆட்சி புரியுது?
ம். ம்.
ஏன்னா அவன் கள போராளிகள். அவன் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைஞ்சாலும் அவன் மக்களோட மக்களாக நிற்கிறான். நம்ம ரெகனைஸ் பண்ணுறோம், அடுத்தடுத்து வாய்ப்பு தரோம்.
ம்.
நீ ஒரு முறை, நீ ஒரு ஏன் வாய்ப்பு தரோம்? அவன் என்றைக்குமே நம்ம விடுற ஆள்.
ம்.
நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்து நாளை அறிக்கை விட்டு வந்து அவங்கள ஏற்ற முடியுமா? இதே தான் உங்களுக்கும். ஆன்மீகம்ன்றது உணர்வு சம்பந்தமான விஷயம். நீங்கள் உணரணும்.
அதாவது நீங்க வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ஆஃபீஸ்க்குள்ளேயே வச்சு மாலை போட்டுக்காதீங்கன்றீங்க.
உண்மை தானே?
சரி.
களத்துக்கு வாங்கன்ற மக்கள் பிரச்சனை சந்திங்க. மக்களுக்கு செய்கிற சேவை தான் மகேசனுக்கு செய்ய சொல்லி சேவை.
ம்.
ராமானுஜர் அந்த காலத்துல கண்ணனோடத்து தேடினாங்க. எதுக்கு தேடினாங்க? அவர் என்ன பண்ணாரு? அவர் ஒரு வரத்தை வாங்கிட்டாரு.
ம்.
இந்த மந்திரத்தை சொன்னால் நீ மோட்சம் அடைவாய், ஆனால் நீ யார்கிட்ட சொன்னா உன் தலை வெடிச்சிடுன்னு சொன்னார் ராமானுஜர்கிட்ட.
ம்.
அவர் என்ன பண்ணாரு? ரொம்ப எளிமையா, சே சே தப்பாச்சே, இது எல்லாருக்கும் தரணும்னு சொல்லிட்டு மலை மேலே நின்று எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை மொத்தம் கொடுத்தாரா இல்லையா?
போய் ம். ம்.
அதுக்கு மண்டபம் செத்து போயிட்டாரா? தெய்வம் அவர் சோதிச்சிச்சு, நீ எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு கேரக்டர் பார்த்தாங்க.
ம். ம்.
அப்போ இவன் சுயநலமே இல்லாதவன் அப்படின்னு ஒரு புரூவ் பண்ணுறதுக்கான விஷயம் தான் அந்த விஷயம்.
ம்.
ப்ரூவ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு கூட ராமானுஜர் வழிபடுறோமா இல்லையா? அவர் இந்த குலம் அந்த குலம் இந்த ஜாதி நம்ம பார்க்குறோமா? இந்த புரிதலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும்.
ம்.
போய் ஆய்வு பண்ணுங்க, சிற்பங்கள் ஆய்வு பண்ணுங்க, கோயில் எதுக்கு உருவாகினா போங்க. கருவறைன்னு பேர், அதுக்கு பேர் கருவறை. நம்ம பிறந்து எப்படி வெளியே வருமோ அது பேர் தான் மூலவர் பேர் கருவறை. இன்னைக்கு உற்சவர் வெளியே வராரு. உற்சவர்ன்ற வார்த்தைக்கு இன்றைய இளைஞர்கள் பதில் சொல்லிட்டோம். நான் பேரை மாற்றி நீங்களே சொல்லுங்களேன், உற்சவர் எதுக்கு வராரு?
உலா வர்றதுக்கு தான்.
எதுக்கு வராரு?
மக்களை சந்திக்கிறதுக்கு.
எந்த மக்களை சந்திக்கிறதுக்கு?
இல்ல எனக்கு தெரியல.
இப்படிதான் பல பேர் இருக்கீங்க.
ஆ.
ஐயா, நான் வந்து அந்த ஊரில் பிறந்தேன், வளர்ந்தேன்.
ஆ.
நான் டெய்லி அவரை போய் பார்த்து வரேன். யார? எனக்கு பிடிச்ச பெருமாளையே பார்க்குறேன், சிவனை பார்க்குறேன், அம்பாளை பார்க்குறேன். எனக்கு பிடிச்ச தெய்வம் அந்த ஊரில் கோயில் இருக்குது.
ஆமா. ஆ.
நான் டெய்லி போய் பார்க்குறேன். எனக்கு இப்போ 70 வயசு ஆயிடுச்சு. என்னால் நடக்க முடியல.
ஓ!
நான் வயோதினா மாறிட்டேன்.
ம்.
நான் வீட்டில் முடங்கி போயிட்டேன். தெய்வம் உன்னை தேடி வரும்.
ம்.
நீ வருஷம் ஃபுல்லாக என்ன தேடி வந்தப்பா, இப்போ நான் உனக்கு காட்சி கொடுக்குற பேர் தான் உற்சவம். மூலவர் உற்சவராக பக்தனுக்கு காட்சி கொடுக்குற விஷயம் தான் இந்த விஷயம்.
ம்.
மக்களுக்கு இது அடிப்படை விஷயம் தெரியுமா? ஏதோ உற்சவர் விழா நடக்குது. ஐயோ, உற்சவர் விழா இல்லையா? உனக்கு இறைவன் காட்சி கொடுத்து வரான்.
ம்.
வருஷம் ஃபுல்லாக நீ என்ன பார்க்கறது வந்ததில்லப்பா, இப்போ உனக்கு வயோதின் ஆயிட்ட, உன்னால் நடக்க முடியல, நான் உன்னை தேடி வரேன் அப்படி இது பேர் தான் உற்சவ விழா.
ம்.
இப்படி ஏன் நடக்குது? 12 வருஷத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும், மண்டலாபிஷேகம் நடக்கணும், ஒரு மண்டலம் ஏன் பூஜை பண்ணணும்? இப்படிலாம் ஆய்வு பண்ணுங்க. எல்லாமே அறிவியலுக்குள்ளே அடங்கியிருக்கு உள்ள. நீங்கள் எதுவுமே தெரியாமல் இங்கே விமர்சனம் பண்ணுறது மட்டுமே இருந்தால் அதையும் நாங்கள் ரொம்ப ஈஸியாக ஏற்றுக்குவோம். பரவாயில்ல, உன் கர்மா அப்படி தான் இருக்குது, நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, உன்னை திருத்தத்துக்கு நான் வரல.
ம். ஓ! ம்.
என்னுடைய பாதை தெளிவான விஷயம், என் நோக்கம் இதுதான், எனக்கு இடப்பட்ட வேலை இந்த வேலை தான். அப்போ இந்த வேலையில் எந்த சுணக்கம் இல்லாமல் போன சொல்லிட்டு நான் பயணிக்கிறேன், வெற்றி பெற்றுடுவேன். நீ கடைசி வரைக்கும் சேட்டஸே போட்டு உட்கார வேண்டியது தான்.
ம்.
டெவலப்மெண்ட் இருக்குமான்னா பூஜ்ஜியம் தான்.
ஸோ ஆழமா aanmeegam என்னன்றதையும் அதிலேயே சொல்லி முடிச்சிருக்கீங்க. நிச்சயமா அது பார்க்குறவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புறோம். நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.